அனைவருக்கும் வணக்கம். நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை ஃபவுண்டர் குருசுவாமி. மதுரையில் டிசம்பர் ஏழாம் தேதி நடக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்கான நிகழ்ச்சி, அதாவது நம்மளுடைய பாரம்பரிய கலை நிகழ்ச்சி. இதில் வந்து ஏழாயிரம் கலை கலைஞர்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள். அதுவும் நம்மளுடைய ஒரே நேரத்தில் தமுக்கத்தில் ஏழாயிரம் க கலை நிகழ்ச்சிகள், ஒவ்வொரு கலை நிகழ்ச்சிகளும் நம்மளுடைய பாரம்பரியத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அது விஷயமா தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் அது ஒரு எடுத்துக்கிட்டோம். அதனால் டிசம்பர் ஏழாம் தேதி நடக்கக்கூடிய அந்த ஏழாயிரம் பேர் நம்மளுடைய தமிழரினுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்குள்ள இளைஞர்களுக்கு மிக முக்கியமானது நம்மளுடைய பாரம்பரிய கலைகளை பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறார்கள். ஸோ அதை நாங்கள் வெளியில கொண்டு வரணும், இன்னைக்குள்ள ஜென்ரேஷனுக்கு இருக்கணும் அன்றதுக்காக ஏழாயிரம் பேரும் ஒரே இடத்தில் தென்னிந்தியாவின் பாரம்பரிய கலை
எந்த பகுதியில் எந்த பகுதியில் மதுரையில் எந்த இடத்துல?
இந்த தமுக்க மைதானத்தில் தமுக்க மைதானத்தில் ஒரே இடத்துல நம்மளுடைய ஏழாம் தேதி மொத்தம் வந்து ஐயாயிரம் கலைஞர்கள் கலந்து கொள்கிறாங்க. இதுக்கு மேலே இப்போ அவங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் கலைஞர்களுக்கு மேலே நமக்கு இப்போ அப்டேட் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்தாயிரம் கலைஞர்கள் கண்டிப்பாக.
அது நம்ம தமிழ்.
ஆமாம், தமிழ் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் கலைகள் தான். அதாவது நம்மளுடைய தப்பாட்டம், ஒயிலாட்டம், மானாட்டம், கரகாட்டம், இந்த மாதிரி எத்தனை கலைகள் நம்மளுக்கு இருக்குன்னா அவ்வளோ கலைகளையும் நம்ம ஒரே இடத்துல நம்ம வேர்ல்டு ரெக்கார்ட் புக்கில் பதிவு செய்யறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இது ஒரு ரொம்ப ஒரு தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு மிக்கற்ற மகிழ்ச்சியான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
இதுல ஸ்டார் ட்ரஸ்டோட பங்கு.
ஆமாம், ஸ்டார் ஃப்ரெண்ட் ட்ரஸ்ட் வந்து எதுக்கு நாங்கள் இந்த மாதிரி ஸ்டார் ஃப்ரெண்ட் ட்ரஸ்ட் வந்து ஊக்குவிக்குதுன்னா, எங்களுடைய தமிழுடைய பாரம்பரிய கலை. இன்னைக்கு வந்து நம்மளுடைய நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கலைகள் நம்மளுடைய பார்த்துருக்கோம். ஸோ இந்த கலையை வந்து நாங்கள் இவங்களோடு இணைந்து எங்கள் star friend trust, star group of company இணைந்து நடத்துவதில் எங்களுக்கு மிக பெருமையாக இருக்கு. நன்றி.
வருகின்ற டிசம்பர் ஏழாம் தேதி ஒரு மாபெரும் ஒரு சித்திரை திருவிழா. இது வந்து சித்திரையில் தான் அழகர் ஆற்றுல இறங்குவார். ஆனால் டிசம்பர் ஏழில் தான் வேறு லெவலில் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு காத்து கொண்டிருக்கின்றது. தென்னிந்தியாவின் பாரம்பரிய நமது நாட்டுப்புற கலைஞர்கள் ஃபுல்லாமே ஒரே மேடையில் ஒரு ஏழாயிரம் கலைஞர்களை நாற்பதுக்கு மேற்பட்ட நமது பாரம்பரியமிக்க நிறைய நிறைய இந்த இந்த சடுகுடா இருக்கட்டும், இந்த காவியம், மணிக்காவியம், ஸ்டூடா ஸ்டாங்கான்ற மாதிரி தாவுறது, இந்த ஸ்பூனில் வந்து எலுமிச்சம்பழம், அதை தாண்டி இன்னொன்று என்னென்னா கோழி குண்டு, அப்படி நிறைய நிறைய நிகழ்ச்சி சாவக சண்டையிலேருந்து அனைத்துமே இருக்குது. ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்குது. நானும் அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய நிறைய கலைஞர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய ஐயா மதிப்பிற்கு மரியாதைக்குரிய, இந்த பாசத்துக்கு மரியாதைக்குரிய டாக்டர்னு தான் சொல்லுவோம் நாங்கள் ஐயாவை. அதனால் ஐயாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள் பல. மற்றும் இந்த ஸ்டார் குருவில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மதுரை மதிச்சியம் பாலா சார்பாக சிறந்தால் நன்றி கலந்த வணக்கங்கள் பல. எனது பாசமிகு அண்ணன் சிற்கேந்திரன் அண்ணனுக்கு அது மனதார பாராட்டுகள் பல.
சாரை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களும் இது பண்ணுறதே மிகப்பெரிய ஒரு ஒரு கடினமான நிகழ்வு. அது கடினம் கூட இருக்காது, அது எளிமையான முறையில் ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு நிகழ்வு டிசம்பர் ஏழு நடக்கும். அதை கடவுளை வேண்டிக்கிறேன். நானும் வரேன், நீங்களும் வாங்க. நமது கலையை கொண்டாடுவோம், ஒரு வேறு லெவல் கொண்டு போவோம் மதுரையில்.
இப்போ நீங்கள் இருந்த ஜென்ரேஷன், அதுக்கு முந்தின ஜென்ரேஷன்லாம் நம்மளோட கலையை வந்து கொண்டு போனது சினிமா வாயிலாக தான். ஆனால் இப்போ வந்து சோசியல் மீடியா அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதில் எந்தெந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, நிறைய தப்பாகவும் யூஸ் பண்ணுறாங்க.
ம்
அதை எந்தெந்த மாதிரி கொண்டு போகலாம் நீங்கள்?
இல்லை, நம்ம சோசியல் மீடியா இருக்கட்டும், என்ன என்னோட கலை சார்ந்து இருக்கும்போது என்னோட கலை அப்படியே தான் இருக்குது. நீங்கள் யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஆனால் நான் அதில் இருந்தவன், அதிலே பயணிக்கிறவன். ஏன்னா நான் வந்து இன்னொருத்தர் அதை ப பயணிச்சா சொல்லலாம். என்னுடைய தாத்தாவிலேருந்து என்னுடைய குடும்பமே வந்து கலை சார்ந்த குடும்பம் தான். ஆனால் இல்லை, அப்படியே தான் இருக்குது. அதை வச்சு வேணால் ஒவ்வொரு கலைஞர்கள் மேலே போகிறாங்களோ இல்லையா, மேலே போகிறவங்க இப்பெல்லாம் கலையை பார்க்குறதில்ல, அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. இதே பெரிய முயற்சி. ஆனால் யாரோ செய்ய வேண்டிய நிகழ்வு இப்போ இவங்க செய்கிறாங்கன்னா மிகப்பெரிய கலை சார்ந்த ஒரு கலைஞர்கள் வந்து இது என்ன மாதிரி எனக்கு மூத்த கலை, நான் வந்து வளர்ந்து வரும் கலைஞர் தான். எனக்கு மூத்த கலைஞர்கள் தான் அதை பண்ணியிருக்கணும். இது பண்ணலை, இது இவங்க பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் இது பண்ணுறாங்கன்னா அதுதான் நம்ம பாராட்டுக்குரியது. எத்தனையோ மீடியா இருக்கும், இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இருக்கட்டும், இப்போ வரக்கூடிய கலைஞர்கள் வந்து கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அதனால் இப்போ பண்ணுறதுக்கு நம்ம பாராட்டுகள் தெரியும். அதான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இங்கே வந்து எங்களுக்கு பெரும் சப்போர்ட்டாக இருக்கிற எல்லா நியூஸ் சேனல்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ், மீடியா எல்லாருக்கும் நாங்கள் மறுபடியும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்கே இருக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு நிகழ்வு மட்டும் இல்லை, நம்மளோட பாரம்பரியத்தை, நம்மளோட கலைகளை வந்து உயிர் எழுப்பதுக்காக நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒன்று கூடியிருக்கோம். பலக்கரங்கள் வந்து பல வருடங்களாக, பல ஆண்டுகளாக நிறைய சமூகத்துக்கு தேவையான பணிகள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த தடவை நம்ம சமூகத்துல ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும், ஒரு கலை புரட்சியை ஏற்படுத்துறதுக்காக இந்த நிகழ்வுல இன்னைக்கு ஒன்று கூடியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஆஹ், குருசாமி சார் மாதிரி நல்ல உள்ளங்கள் நமக்கு வந்து இதுல துணையா நிக்கிறாங்க. ஆஹ், மதிச்சியம் பாலா தம்பி, இன்னும் நிறைய பேர் இதுல நமக்கு வந்து இன்னைக்கு இதுக்கு பங்களிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த கலையும் இந்த கலையை சார்ந்த மக்கள் எதுவுமே அழிஞ்சு போயிடக்கூடாதுன்றதுக்காக தான். இதுல கலை மட்டும் இல்ல, நிறைய பெண்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான முயற்சிகள் செஞ்சிருக்கோம். நம்மளோட சுற்றுச்சூழலுக்காக பத்தாயிரம் மரக்கன்றுகள் நம்ம வந்து கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாம பெற்றோர்கள், குழந்தைகள் இன்னைக்கு எல்லாம் நம்மளோட பாரம்பரிய நிறைய விளையாட்டுகளை மறந்துட்டாங்க. அந்த விளையாட்டுக்கும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து இது ஒரு மதுரையில இன்னும் ஒரு சித்திர திருவிழாவா திருவிழாவா தான் இது வந்து அமைய போகுது. அதுக்கு உங்க எல்லாரோட ஆறுதலும் உங்க எல்லாரோட பங்களிப்பும் இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இது இந்த ஆண்டு மட்டும் இல்ல, வரக்கூடிய ஒரு ஒரு ஆண்டுகளும் இந்த நிகழ்வு உங்க எல்லாரோட முழு ஒத்துழைப்போட நடக்கும்னு நாங்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் R J Sikandar, Ajuba Ads and Events and Talent Hunters இந்த அகாடமி எல்லாம் வச்சிருந்தாலும் பலக்கரங்கள் என்ஜிஓ மதுரையில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு மேலே பல சேவைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அறக்கட்டளை. இந்த சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம நினைச்சா மட்டும்தான் கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய முயற்சியை, சொல்லால இருக்கக்கூடியது செயலாக இருக்கணும் அப்படிங்கிற பல திட்டங்களை அறிமுகப்படுத்தும் போது இந்த திட்டங்களுக்கு இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நம்ம எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து நன்றாக வளருவோம் அப்படின்னு ஸ்டார் அறக்கட்டளை இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளைன்னு அற்புதமாக இன்னைக்கு உருவாகி குருசாமி சார் மாதிரியான நபர்கள் வந்து இந்த நிகழ்வை வந்து கொண்டு வந்து சேர்க்க போறாங்க. அது தென்னிந்தியாவின் பாரம்பரிய கலை திருவிழா வரக்கூடிய டிசம்பர் ஏழாம் தேதி தமுக மைதானத்துல ரொம்ப மிக பிரம்மாண்டமா நடக்க போற ஏகப்பட்ட கலைஞர்கள் ஒன்னா சேர்ந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட கலை வடிவங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை வந்து நாங்கெல்லாம் சேர்ந்து எடுத்திருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து ஸ்டார் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட managing director mister Gurusamy sir வந்து இவ்வளோ ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது, நான் வளர்ந்த ஊர், நான் வாழ்ந்த ஊர், நம்ம மண், நம்ம மக்கள், நம்மளுடைய மரபு, நம்மளுடைய தமிழ், நம்மளுடைய அடையாளம், இவ்வளோ பெரிய ஒரு கலையை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் போது நாங்கெல்லாம் சேர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு இதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்காங்க. ஸோ அதே போல் இன்னும் பல நபர்கள் இந்த நிகழ்வில் ஒன்றிணைந்து நன்றாய் செய்வோம் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக என்னோட நன்றிகள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களும் அத்தனை நண்பர்களும் உங்களால் முடிஞ்ச ஒரு தன்னார்வலத்தை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக, இந்த காணொலியின் மூலமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சி நமக்கான ஒரு அடையாளம். வாங்க அனைவரும் ஒன்றாய் சேர்ந்து சாதனை படைப்போம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய டேக்லைன். அதனால தான் உங்களை நான் அன்போடு கேட்டுக்கிறேன். எல்லாரும் வாங்க. Thank you.